கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அரிந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அரிந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் அடைந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலில் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு வீழ்ந்திடுவான்.
நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திர.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா 38ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இல்லை, ஒரு அருமையான வார்த்தை பாருங்க, ரொம்ப ஆசீர்வாதமான வார்த்தை அந்த வார்த்தை. யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் சிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவங்க தப்பி மீந்து வெளியில வருவாங்க பாருங்க. அவங்கள பற்றி தான் ஆண்டவர் சொல்றாரு. அவங்க கலங்கிக்கிட்டு இனிமே நம்ம தழைக்க முடியுமா, இனிமே நம்ம உயர முடியுமா, இனிமே நம்ம வாழ முடியுமா, இனிமே நம்முடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி அந்த யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, மறுபடியும் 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 உன்னை புதுப்பிப்பேன் அப்படிங்கிறாரு. மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஒரு செடி வச்சிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், அது வாடிடுச்சு. ஒரு தடவை நான் வந்து ஒரு ரோஸ் செடி வச்சுட்டு ஒரு அப்போ தான் வச்சுட்டு ஒரு ரெண்டு பூ பூத்துது. அடுத்தால என்ன பண்ணிட்டேன், நான் ஊருக்கு போயிட்டேன், என்னுடைய மகா வீட்டுக்கு போயிட்டேன். 2-3 நாள் ஆயிடுச்சு. அங்கே தண்ணி விடாமல் இருந்துட்டாங்க. கீழே மாடியில் வச்சுருக்கிறதுனால மேலே வந்து தண்ணி விட பிள்ளைங்க வந்து மறந்துட்டாங்க. அப்போது அந்த செடி வந்து வாடி போயிடுச்சு. ஐயோ நம்ம வச்சுட்டு அதை சொல்லாமல் ஞாபகப்படுத்தாமல் போயிட்டோமே, கீழே வந்து அப்படியே அந்த செடி வாடி போச்சே, இலையெல்லாம் கருகி ஒரு பூ கூட அப்படியே கருகி இருந்துச்சு. அப்படின்னு ஜெபத்தோடு, ஆண்டவரே நான் இதை திரும்பமா தண்ணி ஊற்றுறேன்ப்பா, நீங்கள் தான் அதுக்கு திருப்பியும் அதை வேர் பற்றி மேலே கனி கொடுக்கக்கூடிய அளவில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விசுவாசத்தோடு அதுக்கு தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். திரும்ப தழுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ திரும்ப மொட்டு வச்சிருச்சு. அப்போ அதை தான் இது சொல்றாரு, நம்ம வந்து முடிஞ்சிருச்சு வாழ்க்கையில், இனிமேல் ஒன்றும் இல்லை, இதோட இவங்க சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து என்ன செஞ்சார், மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கக்கூடிய அளவு நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார். கீழே வேர் பற்றும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய சாட்சிகள், எந்த வசனத்துக்கும் சாட்சி சொல்ல முடியும். எங்கள் ஸ்கூலில் வந்து நான் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க பிரச்சனை வந்துருச்சு, இதை சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. அப்போ வந்து அந்த பிரச்சனையின் மத்தியில் நாங்கள் வந்து 1.5 வருஷம் வேலை இல்லாமல் இருந்தோம். 1983ஆம் ஆண்டு, 83க்கு மேலே 88க்குள்ளே. அப்போ வந்து வேலை இல்லாமல் 1.5 வருஷம் இருக்கும்போது எல்லோரும் சொன்னாங்க, இவங்க சாப்டர் க்ளோஸு, இனிமேல் இவங்க வந்து வேலைக்கு வர முடியாது, வேலை இனிமேல் இவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றிச்சு. நான் அப்பவும் ஆண்டோட வாக்குத்தத்தத்தை தான் பிடிச்சேன். நான் எப்போவுமே ஆண்டோடைய வார்த்தைகளை பிடிப்பேன். அதை நான் நம்பிக்கிட்டு மற்றதை பற்றி யோசிக்கவே மாட்டேன், கவலையே பட மாட்டேன். ஆண்டவர் சொன்னால் சொன்னது தான், அவர் வாக்கு மாற மாட்டார்னு நான் உறுதியாக பிடிச்சிருவேன். அந்த ரேமா அனுபவத்தை ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் கொடுத்துருந்தார், இயற்கையாகவே கொடுத்துருந்தார். நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்போ வந்து அவங்க அப்படி சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து எங்களை என்ன செஞ்சிட்டார், கவர்மெண்ட்டு கொண்டு போயிட்டார். அவங்க வந்து வேலை இல்லைன்னாங்கல்ல, ஆண்டவர் வந்து எங்களை உயர்த்திட்டார். கவர்மெண்ட் கொண்டு போய் அதில் எங்களுக்கு உயர்வுகளை கொடுத்து கடைசி வரைக்கும் பல ஆசீர்வாதங்களை கொடுத்து எங்களை நல்ல திருப்தியாக நாங்கள் வேலையை விட்டு வெளியில் வரும்படியாக எனக்கு செய்தார் ஆண்டவர். அதான் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். மறுபடியும் கீழே வேர் பற்றுவாங்க. தீஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல இடத்துல ஆண்டவர் வேர் பற்ற செய்வார். கீழே எப்படி நாம் அவருடைய வசனத்தை விசுவாசிக்கும் போது அந்த வேர் வந்து பற்ற முடியும். அந்த விசுவாசமாகிய வேர் வந்து அது வந்து பற்றி மேலே கனி கொடுக்க வேணும்னா நாம் ஆண்டவரை உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும். நம்ம கீழே வேர் போக போக, வேத வசனத்தின் ஆழத்தில் நம்ம போக போக, நம்ம வேறு ஆழத்துக்குள்ளே போக போக நம்ம வந்து செழிப்பை கண்டடைவோம், மேலே கனி கொடுக்க முடியும். அதுதான் இந்த வார்த்தையில ஆண்டவர் சொல்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு, உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். சாட்சி சொல்ல சொன்னால் எல்லாரும் சொல்லுவீங்க. யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இதுதான் சில நோய்களை பற்றி, இவங்க இந்த நோயோடு முடிஞ்சிச்சு, இவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க. நான் ஆண்டவர் என்ன செய்வார், திரும்பமாக அவங்க வாழ்க்கையை திரும்ப கட்டுவார். எரேமியா தீர்க்கதரிசியில் கூட இருக்குது, திரும்பவும் நீ கட்டப்படுவாய், மறுபடியும் நீ கட்டப்படுவாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். மறுபடியும் நீ எழும்புவ, மறுபடியும் மேளதாள வாத்தியம், மறுபடியும் உன்னுடைய வீட்டில் சத்தம் கேட்கும், பாட்டு சத்தம் கேட்கும், எல்லாம் ஆண்டவர் சொல்லுவார். போன தடவை கூட என்னுடைய கணவருக்கு கொரோனா வந்துருச்சு முதல் முதல்ல. எல்லாரும் அப்படியே என்ன நினச்சாங்க, க்ளோஸு, இவங்களுடைய சாப்டர் க்ளோஸு, இவங்க ஊழியம் அவ்வளவுதான். ஆனால் ஆண்டவர் என்ன சார் உயிர்ப்பித்தார், மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்க செய்தார். நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அதை அந்நாள் முடிய காத்துக்கொள்ள அவர் வல்லவர் என்று பவுலப்போஸ்தலன் சொன்ன மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் அவரை பற்றி கொள்வோம். அவர் மறுபடியும் நம்மளை கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்க செய்வார். அதனால் நாம் அவரை விசுவாசிப்போம், ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். அப்பா அம்மா நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்க செய்தவர் நீங்கள் தானே அப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி எத்தனை எத்தனையான மக்களை நீர் அப்படி உயிர்ப்பிச்சிருக்கிறீர்ப்பா.
உயிர்ப்பித்து ஜீவனை கொடுத்து அவங்களை வாழ வச்சிருக்கீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அனாதி அன்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பிள்ளைகளை அப்படி செய்திருக்கீங்க, எங்களுடைய குடும்பத்தார் அப்படி செய்திருக்கீங்க, எங்களுடைய உறவினர்கள் அப்படி பண்ணியிருக்கீங்க, எங்களுடைய நாட்டு மக்கள் அப்படி பண்ணியிருக்கீங்க. அதை அவங்களும் உணர்ந்து கொள்ளணும்ப்பா. இரக்கம் செய்யுங்க. ஒவ்வொரு மக்களும் உம்மை அறிந்து கொள்ளணும், உணர்ந்து கொள்ளணும். மெய்யாகவே நீர் ஒருவரே.